வணக்கம். பொருட்பாலில் அங்கவியல்ல நட்பு என்கின்ற அதிகாரத்தில் ஏழாவது குறள். அழிவினவை நீக்கி ஆறுய்த்து அழிவின் கண் அல்லல் உழப்பதாம் நட்பு. அழிவினவை நீக்கி ஆறுய்த்து அழிவின் கண் அல்லல் உழப்பதாம் நட்பு. ஒரு நட்பு அப்படின்றது எப்படி இருக்கணும்னு சொல்கிறாரு பாருங்க. நம்ம இதெல்லாம் ரொம்ப தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயங்கள், நம்ம குழந்தைங்களுக்கு சொல்லி வளர்த்தணும். ஒரு நட்பு அப்படிங்கிறது, உண்மையான நட்பு அப்படிங்கிறதுலாம் வந்து இன்றைக்கி வந்து ரொம்ப அருமையாக போயிடுது. சுவாமிஜி ரொம்ப சொல்லுவார், ஏன்னா ஒரு நட்பு அப்படிங்கிறது நமக்கு வாழ்நாள் முழுவதும் வரக்கூடியது. ஒரு நண்பனை தேர்ந்தெடுக்கிறது வந்து ரொம்ப வந்து கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி இதில் சொல்கிறார் பாருங்க. நமக்கு வந்து ஒரு நண்பன் அப்படின்றவன் எப்படி இருக்கணும் அப்படின்னா, நான் வந்து ஒரு தப்பு செய்யும் பொழுது அதிலிருந்து விலக்கி, இல்லைப்பா நீ பண்ணுறது தப்பு, இது பண்ணக்கூடாது, நகுந்து வா அப்படின்னு சொல்லி திருத்தி, நன்னெறிகளை அந்த ந நல் எது நல்ல நெறிகளோ அந்த நெறியில் வந்து என்னை செலுத்தணும். இங்கே பார், இந்த விஷயம் நல்ல விஷயம், இது பார், இது பண்ணு, உன்னோட வாழ்க்கையை வந்து ஒழுங்குபடுத்திக்கோ, இது இது பண்ணு, அதெல்லாம் நீ பண்ணினதெல்லாம் தப்பு, அதை பண்ணாத. ஆக டூஸ் அண்ட் டோன்ட்ஸ் ரெண்டுலேயும் என் கூட வந்து அவன் வந்து இருக்கணும் ஒரு நண்பன் அப்படின்றவன். அழிவினவை நீக்கி ஆறு உய்த்து, ஆறுன்னா வழின்னு அர்த்தம், ஆறு உய்த்துனா இந்த நல்வழி நடத்துறது. ஆக ரெண்டும் பண்ணணும். நான் தீய வழியில் போனால் என்னை வந்து அந்த நெறியில் நான் நடக்காமல் என்னை காப்பாற்றி வெளில கொண்டு வரணும். நன்னெறிகள் வந்து இது இதுன்னு சொல்லி என்னை வந்து அந்த நன்னெறியில் நடக்க வைக்கணும். இது ரெண்டும் பண்ணணும். அது நட்பு. அதுக்கப்புறம் அப்போ அது முடிஞ்சு போயிடுது இல்லையா? நல்லது பண்ண வைக்கிறான், கெட்டது பண்ணாமல் இருக்கிறதுக்கும் என்னோடய நண்பன் வந்து உதவுறான். அப்போது அழிவின் கண் அல்லல் உழப்பதாம் நட்பு. அப்போ அழிவு எப்படி வரும்? முதலே தானே அவன் அழிவு வராமல் தானே என்னை வந்து தீநெறியில் போகாமல் வந்து தடுத்துடுறான். ஆனால் திருப்பி வள்ளுவர் சொல்கிறார், அழிவின் கண் அல்லல் உழப்பதாம் நட்பு. அப்படி வந்து அதையும் மீறி ஏதாவது துன்பம் வந்தது அப்படின்னா அந்த துன்பத்தை என்னுடன் இருந்து அவனும் அனுபவி விடு அனுபவிப்பனாய் இருக்க வேண்டும் அப்படிங்கிறாரு. அல்லல் உழப்பதாம் நட்பு, அந்த துன்பத்தை உடன் அனுபவிக்கக்கூடியவனாய் இருக்கணும். அப்போ அந்த துன்பம் எப்படி வரும்? ஏன்னா அவன் தான் வந்து தீநெறியில் வந்து நம்மளை வந்து போகாமல் தடுத்துடுறானே அப்படின்னா, அதுக்கு இங்கே வந்து பரிமேலழகர் சொல்கிறாரு என்ன அப்படின்னா, சில விஷயங்கள் தெய்வத்தால் கேடு வந்துழி அப்படிங்கிறாரு. விதின்னு ஒன்று சொன்னோம் இல்லைங்களா? அந்த மாதிரி நம்ம நல்லதே நினச்சி நல்லதே செஞ்சு போனாலும் ஏதோ ஒரு காரணத்தினால் என்றோ செய்த ஒரு பழிச்செயல்னால் இன்றைக்கு ஒரு தீங்கு எனக்கு வருது அப்படின்னா, அந்த தீங்குனால் அந்த துன்பத்தினால் நான் அவதிப்படும்பொழுது என் நண்பன் என்னை விட்டு விலகாமல் என் கூட இருந்து என்னை ஆறுதல் படுத்தி என் கூட இருந்து அந்த துன்பத்தை அவனுடைய துன்பமாக அனுபவிப்பான். அப்படிப்பட்டவன் தான் ஒரு உண்மையான நண்பன். நம்ம இன்றைக்கி இருக்கிற நண்பர்கள் எல்லாம் இந்த க அளவுகோலை வச்சு அளந்து பார்த்துக்கலாம். அழிவினவை நீக்கி ஆருய்த்து அழிவின் கண் அல்லல் உழப்பதாம் நட்பு. இப்படிப்பட்ட நட்பு நமக்கு இருக்கிறதா அப்படின்னு நம்ம வந்து யோசனை பண்ணி பார்க்கணும். நமக்கு அப்படி ஒரு நட்பு அமையலை அப்படின்னாலும் நாம் அந்த நட்பாக இருக்கிறதுக்கு வந்து முயற்சி பண்ணணும். ஆனால் அதுலேயும் ஒரு சிக்கல் உண்டு. ஏன்னா நாம் எவ்வளோ வந்து நல்ல நண்பர்களாக இருக்கணும்னு நினச்சாலும் அதை புரிந்து கொள்ள எதிரில் இருக்கிற மனிதனும் அதை புரிந்து கொள்ளலை அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அப்போ அந்த நட்பு வந்து சரியாக வராது. அது முதலே நம்ம குரல் குரலில் பார்த்தோம். அந்த உணர்ச்சி ரொம்ப முக்கியம். ரெண்டு பேரும் ஒத்த எண்ணம் உடையவர்களாக இருந்தால்தான் அப்படிப்பட்ட ஒரு நட்பு வந்து சாத்தியம். ஏன்னா இன்றைக்கெல்லாம் வந்து தப்பை திருத்தினாலும் கோவிச்சிக்கிறாங்க. நல்ல நேரு சொன்னாலும் அது உனக்கு சரியாக இருக்கலாம், எனக்கு சரியாக இருக்காது அப்படி சொல்கிறாங்க இல்லையா? அந்த மாதிரிலாம் வந்து இருக்குது. அதனால் ரெண்டு பேரோட உணர்வும் ஒன்றுபட்டு இருக்கும்பொழுது தான் இப்படிப்பட்ட ஒரு நட்பு வந்து சாத்தியமாகும். அப்படிப்பட்ட நட்பு நம்ம எல்லாருக்கும் அமையணும்னு கடவுளை வேண்டிக்கணும். அவ்வளோதான். நன்றி, வணக்கம். நாளை எடுத்துக்கொள்ளும்.